கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கினை தற்பொழுது உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தோமென்றால் ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உயர் நீதிமன்றம் ஏற்கனவே சிறப்பு விசாரணை குழு அமைத்து விசாரிக்கலாம் என்றும் தெரிவித்திருந்த நிலையில் இந்த சிறப்பு விசாரணை குழு அதிகாரியாக அஸ்ரா கார்க் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்த வழக்கின் பல்வேறு வாதம் பிரதிவாதம் முன்வைக்கப்பட்டது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடாது, ரவுடிகள் புகுந்ததாக கூறுவது ஆதாரமற்றது என அரசு தரப்பு வாதம் வைத்திருக்கிறது. விதிவிலக்கான வழக்குகளில்தான் சிபிஐ விசாரணை தேவை, சிபிஐக்கு மாற்றுவது கூட்டாட்சிக்கு எதிரானது என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசுக்கு அறிவுறுத்திய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கின் விசாரணையை தற்பொழுது ஒத்தி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டிய பணிகள் இருப்பதனால் அதே போன்று கூடுதல் ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. இதனால் வழக்கினை தற்பொழுது ஒத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் இறந்தவரின் மனைவி இது குறித்து தாக்கல் செய்த மனுவில் பார்த்தோமெனால் 600 போலீசார் பாதுகாப்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு போலீசாருக்கு கூட காயமோ அல்லது எதுவுமே ஏற்படவில்லை. ஆனால் எந்த ஒரு போலீசாரும் இதில் சிக்கவில்லை என்று கூறிய போது நீதிபதிகள் புன்னகைத்தனர். ஏனென்று சொன்னால் 600 போலீசார் பாதுகாப்பு பணிக்கு போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு போலீசார் கூட எங்கள் கண்ணில் சிக்கவில்லை என்றும் தற்பொழுது இறந்தவரின் மனைவி சந்திரா அவர்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வழக்கின் விசாரணை காலை முதல் பரபரப்பாக நடைபெற்றது. மதிய உணவு இடைவேளைக்காக ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த உத்தரவினை உச்ச நீதிமன்றம் பிறப்பித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. விரைவில் தவெக தரப்பிலும் சட்ட வழக்கு வல்லுநர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசும் கூடுதல் ஆவணங்கள் மற்றும் ஆதாரங்களை திரட்ட திட்டமிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கின் விசாரணை இன்றைய தினம் மிகவும் பரபரப்பாக போனது குறிப்பிடத்தக்கது. விரைவில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. அதில் இந்த சிறப்பு விசாரணை குழு வந்து விசாரிக்கலாமா அல்லது வழக்கை சிபிஐக்கு மாற்றுமா உச்ச நீதிமன்றம் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.